Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா Lucky Silk தான். ஸோ நம்ம Lucky Silks எங்கே இருக்குது அப்படின்னா கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உட்காரத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்ட்ரல் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டேரெக்டாக கலெக்ஷன்ஸ் போயிடலாம். ஸோ அது போக நீங்கள் வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ண மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை சின்ன ஷாப் வச்சு பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, டேரெக்டாக நம்ம ஷாப்புக்கு ஒரே ஒரு டைம் மட்டும் விசிட் பண்ணி பாருங்க. ஸோ ரேட்டு பாருங்க, தாறு மாறா நம்மகிட்ட கம்மியாக இருக்கும். ஸோ நீங்கள் அதர் ஷாப்பை கம்பேர் பண்ணும்போது நம்மளோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரீசனபிளாக இருக்கும். ஸோ அது மெயினாக ஹோல்சேலுக்காக தான் மெயினாக சொல்லிட்டு இருக்கேன் நான். லேடிஸு நீங்கள் வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறீங்க, ஸோ நீங்கள் எல்லா கடைக்கும் அலைய வேண்டிய அவசியமே இல்லை. ஒரே கடைக்கு வாங்க, நம்ம Lucky Silks வாங்க. இந்தியாவில் எங்கெல்லாம் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்களோ ஸோ எல்லா சாரியுமே நம்மள்ட்ட ஒரே கடையில் நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். ஸோ அதுவும் மொத்தமாக அஃபோர்டபுள் ப்ரைஸில் ரொம்பவே நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாத விலைக்கு நம்மள்ட்ட நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம். நம்ம ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட்டாக இருக்குது. ஸோ இந்த நம்ம ஷாப்புக்கு நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோ கடைசியில் நம்ம அட்ரஸ் வீடியோ போடுறேன். ஸோ கோயம்புத்தூர் வந்து இறங்கிட்டு டவுன் ஹால்லேருந்து எப்படி நம்ம ஷாப்புக்கு வரலாம், டவுன் ஹாலுங்கிறது மெயினான இடம், அங்கிருந்து எப்படி நம்ம ஷாப்புக்கு வரலாங்கிறது சின்ன வீடியோ ஒன்று நான் போட்டிருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டு டேரெக்டாக நம்ம ஷாப்புக்கு நீங்கள் ரெகுலராக வரணும்னா டேரெக்டாக வாங்க. ஸோ நீங்கள் ஆன்லைனில் இதை பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணுறதுனால தாராளமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வாங்க வீடியோ ஒரு சரியாக பார்க்கலாம். அது போல நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறது கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு டான் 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 வரும். மேலே தான் நான் வாட்ஸ்அப் நம்பர், ஜிபே நம்பர்லாம் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு என்ன சாரீஸ் வேணுமோ அதை டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுங்க, வாட்ஸ்அப் அனுப்பிடுங்க. அவைலபிளான்னு கேளுங்க. அங்கே மேலே தான் GPay number, WhatsApp number same ஒரே நம்பர் தான். பே பண்ணிட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்பிட்டு உங்க அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடு போட்டு விட்டுருங்க. அவ்வளவுதான். ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ்ல உங்க வீட்டுக்கு பார்சல் கம்பல்சரியா வந்துடும். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒரு அழகான மகேஸ்வரி ஜூட் சில்க் சாரில இருந்து எல்லாமே உங்களுக்கு அருமையான கலெக்ஷன்ஸ் நிறைய கொண்டு வந்திருக்கு. ஸோ இங்க பாருங்க, பர்பரி காட்டன்ல நல்ல ஒரு பிரைடல் ஸ்டோன் ஒர்க் சாரியுமே நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இதெல்லாம் உங்களுக்காக இப்போ ஆஃபர்ல கொண்டு வந்திருக்கு. அதுதான் இதோட ஸ்பெஷல்னே சொல்லலாம். அடுத்தது பாருங்க, பைத்தானில ஒரு அழகான வைர ஊசி மாடல்ல கொண்டு வந்திருக்கு, கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட இதுவுமே கொண்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் சில்வர் பியூட்டியுமே கொண்டு வந்திருக்கு. ஸோ இது எல்லாமே மிக்ஸ் வெரைட்டிஸ்ல நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கு. ஸோ ரேட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் அந்த ரேஞ்சில் உள்ளது எல்லாமே உங்களுக்கு இப்போ ஆஃபர்ல வெறும் கிறிஸ்மஸ் ஆஃபரா ஃபோர் நைன்டி ஃபைவ் கிளியரன்ஸ் கொடுக்குறேன். ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோல ஒரு சரியா பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சாரி வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு மகேஸ்வரி ஜூட் தான் நம்ம மகேஸ்வரி சில்க் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ பிராண்டட் ஐட்டம் உங்களுக்கு இன்னைக்கு ஒன் டே ஆஃபரா இந்த ரேட்டுக்கு நான் எல்லாமே கொடுக்குறேன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அழகான பல்லு, இது சாரி ஃபுல்லாமே இந்த புட்டா டைப்ல வந்துடும். கொடி டிசைன் மாதிரி வந்துடும். நல்ல வாஷபிள் குவாலிட்டி, அருமையான ஒரு டிசைன்ல கண்டிப்பா இந்த சாரி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பரா இருக்கும் கலெக்ஷன்ஸ். மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் உடனே டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த கலர்ஸ் மட்டும் உங்களுக்கு இப்போ ஒன் பை ஒன் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். ஸோ மகேஸ்வரி சில்க்ல இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். இங்க வர எவ்வளவு அழகா இருப்பாருங்க. ஃபுல்லாமே ஜூட் மிக்சிங் இருக்கறனால சாரீஸ் வந்து பாக்கிறதுக்கு ரொம்பவே யூனிக்கா இருக்குது. மிஸ் பண்ணிடாம டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ணாதீங்க. ஏன்னா போட்ட உடனே டக்குன்னு சோல்ட் ஆயிரும். என்ன ரீசன் கேட்டீங்கன்னா ஒன் டே ஆஃபர் மட்டும் இந்த ஆஃபர் கொடுத்துருக்கேன். நாளைக்கோ நம்ம ஷாப்ல வந்து இது கேட்டீங்கனாலும் கண்டிப்பா இது வந்து two hundred rupees three hundred rupees rate ஜாஸ்தி வரும். அதை உங்கள்கிட்ட ஓப்பனா சொல்லிடுறேன். ஸோ அழகான ஒரு பிங்க் கலர்ல ஃபுல்லாமே ஜக்கா டிசைன்ல முந்தானியுமே ஜக்காடோட ரொம்பவே அழகான ஒரு கியூட்டான ஒரு சாரின்னு சொல்லலாம். பார்ட்டி வேர்க்குலாம் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்களுக்கு. இப்ப அடுத்தது பாருங்க, அதுலயே பாட்டில் கிரீன் கலர் காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. டிசைன் வேரியண்டா வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. எந்த கலெக்ஷன்ஸுமே நீங்க குறை சொல்ல முடியாது. ஸோ அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமா கொண்டு வந்திருக்கோம். பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு எல்லோ கலரு.
பாருங்க எவ்வளவு சூப்பரான ஒரு கலர் பாருங்க, டபுள் ஷேட் கலர்ல. இந்த மாதிரி ஒரு சாரி எல்லாம் வேணும் அப்படின்னா நீங்க நம்ம நேரம் நம்ம Lucky Silks தான் நீங்க வரணும். நீங்க எந்த ஷாப்ல சுத்தினாலும் இந்த ரேட்டுக்கு உங்களால வாங்க முடியாது. அதுக்கு நான் சேலஞ்சு பிரைஸை நான் இங்க இருந்து சொல்றேன், சவால் விட்டே நான் சொல்றேன். பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, ஒரு அழகான ஒரு மயில் கழுத்து கலர்ல. சோ அருமையான ஒரு மகேஸ்வரி சில்க். இது எல்லாமே ரொம்பவே அழகா இருக்குமா, யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாமே டோட்டலா. சோ இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் பாருங்க, அழகான ஒரு பர்பிள் கலரு. ஸோ மோஸ்ட் பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன்ல பாருங்க எவ்வளவு நீட்டா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு டிசைன்ஸ் போட்டு கொடுத்து நல்ல வாஷபிள் குவாலிட்டி. அது இந்த பட்ஜெட்டுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும் இந்த பேட்டர்ன் எல்லாமே. ஸோ இன்னைக்கு ஃபுல்லாமே இந்த மகேஸ்வரி கலெக்ஷன்ஸ் பார்த்து முடிச்சாச்சு. இனி அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு இங்க பாருங்க பைத்தானில ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்ன். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, ப்ளூ கலர்ல ரொம்ப அழகான ஒரு வைரோஸ் மாடல் கொடுத்து அது பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே உங்களுக்கு ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் அதே ஃபோர் நைன்டி ஃபைவ் தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இதெல்லாமே மிக்சிங் கலெக்ஷனு. ஸோ அதனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஆஃபர்ல வந்திருக்கு. ஸோ இது வந்து பியூர் ஜார்ஜெட், ஜார்ஜெட்ல ஜரி போட்டது முதல்ல நம்ம ஷாப் தான், அதையும் புரிஞ்சுக்கிறேன். அது வெறும் நானூத்தி தொண்ணூத்தி ரூபாய் கொடுக்குற ஷாப்பும் நம்ம ஷாப்பா தான் இருக்கணும். செம சூப்பரா இருக்கும் பேட்டர்ன் எல்லாமே.
நான் வந்துருவேன் ஒரு கால் மணி
ஸோ அடுத்தது பாருங்க சீக்வன்ஸ் இருக்கு பாருங்க, செம்ம கிளாஸான ஒரு டிசைனு பாருங்க. இதெல்லாம் வந்து தௌசண்ட் எப்போ அந்த ரேஞ்ச் விற்கக்கூடியதுமா. ஃபுல்லாமே டசர்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாவே உங்களுக்கு பார்டர் சாரி ஃபுல்லாமே இந்த லைன்ஸ்ல உங்களுக்கு ஒர்க் பார்த்தாலே தெரியும். எம்ஆர்பி தௌசண்ட் த்ரீ நைன்டி அந்த ரேஞ்ச் போட்டிருப்போம். ஸோ ஆஃபர் போக தௌசண்ட் ருபீஸ் வரும். ஆனா இப்போ நம்ம Lucky Silks just four ninety five தான் கொடுத்துருக்கோம். அடுத்தது பாருங்க அழகான ஒரு கோல்டன் கலரு பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அழகான ஜரி பார்டரோட எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்காங்க. எல்லாமே டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷனு. ஸோ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஃபுல்லாவே all self jacquard silk saree, pure jacquard silk saree வேணும் அப்படின்னா நம்ம Lucky Silks டைரக்டா வந்திருக்கேன். ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபாய் இந்த ஒரிஜினல் பிரைஸ். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பியூர் ஜக்கார்டு. இங்க பாருங்க செம்ம அழகான ஒரு சாஃப்ட் ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு பியூர் ஜக்கார்ட்ல சாஃப்ட் சில்க் சாரி கொடுத்துருக்காங்க. ஸோ நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷனு.
நேரம்.
எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, அந்த ஷைனிங் பாருங்க, சூப்பரா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. சோ இப்ப அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. அதுலயே
ஆஃபர்ல வந்தது.
பாருங்க அடுத்தது டிஜிட்டல்ல பாருங்க. சோ செலிபிரிட்டியில இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா பக்காவான ஒரு அழகான ஒரு சாரின்னு சொல்லலாம். சோ கியூட்டான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன். சோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. சோ ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. வா, உங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. சோ ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு தெறிக்க விடுற மாதிரி நம்மளோட டிசைன்ஸ் இருக்கும். சோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. சோ அடுத்த கலெக்ஷன்ஸுமே வந்து பாத்தீங்கன்னா ஆல் செல்ஃப் ஜக்கார்ட் சாரி தான். ஸோ அது சாஃப்ட் சில்க்னால மேக்ஸிமம் இதை விரும்பி நிறைய பேர் வாங்குறாங்க. இப்போ உங்களுக்கு ஒன் டே ஆஃபரா இந்த ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோம். பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ இந்த பிங்க் காப்பர் ஜரியில கொடுத்து ஒரு அழகான ஒரு ப்ளூ ஜரியில கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே டாப் மோஸ்ட் கலெக்ஷனே சொல்லலாம். விஎஸ்என் ஃபோன் பண்ணிட்டியா? இந்த அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க.
கார்ல ஏழு மணி ஆகும்.
அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு ப்ளூ ஷேட்ல ஸோ எல்லோ கலருக்கு ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே மோஸ்ட் ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் தான். ஸோ இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ பிங்க், அதுவும் சில்வர் ஜெரியில பிங்க் நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ போட்ட உடனே டக்குன்னு சொல்லிட்ட கலர்ல so one of the best கலர்னா கண்டிப்பா இந்த பிங்க் கலர் சொல்லுவேன். வேற எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ மோஸ்ட் பியூட்டிஃபுல்லான ஒரு கலரு. சின்ன சின்ன புட்டா போட்டாலும் எல்லாத்துக்குமே பிடிக்கிற கலர் தான். ஸோ யோசிக்க வேண்டியதில்லை. வேணா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ ஒரு அருமையான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க, எவ்வளவு அழகா இருப்பாருங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் பார்டரோட பியூர் காஞ்சனா சில்க் சாரியில கொடுத்துருக்காங்க. காஞ்சனா சில்க்னா உங்களுக்கு நல்ல ஒரு பியூர் சில்க் சாரி டைப்ல அந்த ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க, பிரிண்டட் சில்க்ல. ஸோ ரொம்ப அழகா இருக்கு சாரீஸ் பாக்குறதுக்கு. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. அழகா பர்பரியில இந்த அழகான ஒரு டிஜிட்டல்ல ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. பியூர் டிஜிட்டல் தான். ஸோ இந்த பேட்டர்ன் பர்பரி சில்க்குமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதே ரேட் தான் கொடுக்குறேன். ஆனா மார்க்கெட்ல இன்னி வரை இந்த ஸ்டோன் வச்சது ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா இன்னி வரை மார்க்கெட்ல வித்துட்டு இருக்காங்க. நம்ம Lucky Silksல வெறும் நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா தான். அது ஒன் டே ஆஃபர் மட்டும்தான், அதனால பாத்துக்கோங்க. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அழகான ஒரு பீச் கலர், பிங்க் கலருக்கு நல்ல ஒரு அழகான ஒரு ஸ்டோன் டைப்ல பல்லுமே வந்து பாத்தீங்கன்னா அழகான ஒரு முந்தானி கொடுத்துருக்காங்க. விலை வேற விலை வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ் தான். ஸோ சீக்கிரமா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு கிரீன் கலரு. ஸோ பர்பரியில இதுவுமே ரொம்பவே மோஸ்ட் பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்னா கண்டிப்பா இந்த கலர் சொல்லுவேன். ஸோ அவ்வளோ அழகா இருக்கும் அந்த பிரிண்டட் பார்த்தீங்கன்னாலே தெரியும். ரொம்ப யூனிக்காக வச்சிருக்காங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ நல்ல ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன்ல இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. எல்லாமே ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ் தான். பாருங்க எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. பல்லு டிசைன்ஸ் எல்லாம் பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ மைன்யூட்டான ஒரு சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாம டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. எல்லாம் ஜஸ்ட் ரொம்பவே ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. ஸோ பாதி சில்க் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களா? கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஸோ பட்டிருப்பீங்க. ஸோ ஆனா இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு பார்டர் டைப்ல நீங்க கண்டிப்பா நீங்க வாங்கியிருக்க மாட்டீங்க. ஸோ அவ்வளவு அழகான ஒரு டிசைனு, ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு ஜூட் பார்டரோட கொடுத்துருக்காங்க. எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. இந்தா எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்கம்மா. அது கவர் பட்டுருமா. இந்த கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு கிரீன் கலரு. ஏன்னா எடுத்து கொண்டு போய் கவர் போட்டுருமா. இது பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலருக்கு ஒரு அழகான பாட்டில் கிரீன் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ மோஸ்ட் ஒரு ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிசைன் சொல்லலாம். அவ்வளவு சூப்பரா இருக்கும். கவர் எடுத்து உங்க பக்கத்துல வச்சிருக்கோம் அப்படி போட்டு.
போன்ல பாரு, அம்மா போன்ல.
ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஸோ எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ அருமையான ஒரு கிரீன் கலரு, நல்ல ஒரு ஜரி பார்டரோட. ஸோ அந்த பல்லு பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ சூப்பரான ஒரு கோல்டன் ஜரி பார்டர்ல பல்லு கொடுத்துருக்காங்க. ஸோ நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். அவ்வளவு அழகா இருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லா கலெக்ஷன்ஸுமே நம்மள்ட்ட ஷாப்பை பொறுத்த வரையும் ரொம்பவே சூப்பரா கொடுத்துருப்போம். ஸோ இதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. போட்ட உடனே டக்கு டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிரும். அடுத்தது பாருங்க. ஸோ ஒரு அழகான ஒரு பீச் கலரு, அது சில்வர் பார்டரோட ரொம்பவே ஒரு ஃபண்டாஸ்டிக்கா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வேணாலும் தாராளமா ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க.
ஸோ ஒரு அழகான ஒரு கலர். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒரு அழகான ஒரு பிங்க் காப்பர் ஜெரியில ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ்னு சொல்லலாம். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, செம்ம அழகா இருக்கும். அந்த பேட்டர்னே அவ்வளவு ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ அடுத்தது பாருங்க, அழகான ஒரு டிஜிட்டல்ல இங்க பாருங்க, ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு அட்டகாசமான ஒரு கலெக்ஷன்ஸ். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அழகான ஒரு blue colour checked, light cream கலர்ல ப்ளூ கலர் செக்குடு போட்டு ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு சாஃப்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க, ரொம்பவே அழகா இருக்கும். ஸோ இந்த பேட்டர்ன் வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது சாஃப்ட் சில்க் இருக்கு பாருங்க. ஸோ ரொம்பவே அழகான ஒரு சாரீ. இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கோல்டன் கலர்ல ஒரு பிங்க் கலர் பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க சாஃப்ட் சில்க். ஸோ இதுவுமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸும் மிஸ் பண்ணிட வேண்டாம், டக்குனு ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அழகான ஒரு ஒயிட் கலர்ல ஒயிட் ஜரி போட்டு பியூர் போச்சம்பள்ளி. ஸோ உங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. கிறிஸ்துமஸுக்காக ஸ்பெஷல் ஆஃபரா இன்னைக்கு அதை நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கோம். ஸோ யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை. பார்த்த உடனே டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிடுவாங்க. ஏன்னா ரகம் அந்த மாதிரி இருக்கும் நம்மள்ட்ட. இங்க பாருங்க, அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பைத்தானில காட்டன் நீங்க பாத்திருப்பீங்களா? ஸோ பார்த்திருக்க மாட்டீங்க. நம்ம Lucky Silks தாங்க வரணும். இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா, ஏன்னா ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு தெளிவா கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அடுத்த பைத்தானி காமிக்கிறேன் பாருங்க. ஸோ டார்க் சார்ட்ல ஸோ இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. செம்ம அழகான ஒரு தோவண்டு பாருங்க, எவ்வளவு டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க. டிசைன்ஸ் எல்லாமே செம்ம யூனிக்கான ஒரு டிசைனு. ஸோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. இந்த எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க, செம்ம அழகா இருக்கும் டிசைன்ஸ். ஸோ அழகான ஒரு கிரீன் கலரு, இது எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. போச்சம்பள்ளி சாரி ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு ரூபாய் எம்ஆர்பி உள்ள சாரி நம்ம Lucky Silksல நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். ஸோ கேள்விப்பட்ட உடனே டக்குன்னு இன்னைக்கே வந்துருங்க. ஏன்னா இன்னைக்கு ஒன் டே ஆஃபரா போட்டிருக்கோம். ஸோ டக்கு டக்குன்னு நீங்க வந்தீங்கன்னா நம்ம நினைச்ச கலரை நீங்க எடுத்துட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஸோ இங்க பாருங்க, ஒயிட் கலரு ஒரு பிரீமியம் குவாலிட்டி. ஸோ இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபரா இன்னைக்கு நம்ம போட்டுட்டு இருக்கோம். யோசிக்காம டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்காங்க. இல்ல டைரக்டா ஓடி வாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு இந்த மாதிரி. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எல்லாமே பிரீமியம் காட்டன். அங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. செம்ம அழகான ஒரு சாரி, அட்டகாசமான ஒரு கலெக்ஷன்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்டா இருக்கும். ஜரி போட்டோட கொடுத்துருக்காங்க. யோசிக்காம டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு சாஃப்ட் சில்க் சாரி. ஸோ அதுவுமே வந்துருச்சு பாருங்க. ஸோ எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. இதுவுமே சேம் அதே ரேட் தான் உங்களுக்கு நான் கொடுக்குறோம். ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ் தான். ஸோ அழகான ஒரு பால் பேரட் கிரீனுக்கு அழகான ஒரு பிங்க் கலர்ல உங்களுக்கு முந்தானியோட கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்க சட்னி கிரீன் கலரு. சோ சட்னி கிரீனுக்கு ஒரு அழகான ஒரு சில்வர் ஜரி பார்டர் போட்டு இதுவுமே அட்டகாசமான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு பேட்டர்னு. சோ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. சாஃப்ட் சில்க்ல ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு பார்டர் டைப்ல சின்ன பார்டர் கொடுத்து ரொம்பவே ஒரு சாஃப்ட் ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு premium luxury soft silk saree இந்த ரேட்டு கொடுத்துட்டு இருக்கோம் நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா. சோ அடுத்தது ஒரு அழகான ஒரு எல்லோ கலரு. சோ இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா அருமையான ஒரு கலர் காம்பினேஷன்ல பர்பிள் கலர்ல ஒரு அழகான முந்தானியோட நானூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு பிரீமியம் லக்ஸுரி சாஃப்ட் சில்க் ஒன்று இருக்கு. சோ அடுத்தது சில்வர் ஃபைனல் கலருக்கு வந்துட்டோம்.
ஸோ ஒரு அழகான ஒரு சில்வர்ல ஒரு அழகான ஒரு செக்குடு பேட்டர்ன் மாதிரி ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் பாருங்க. எவ்வளவு கிராண்டா இருக்கு பாருங்க சாரி. ஸோ இதுவுமே அதே ரேட் தான் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ யோசிக்காம டக்கு டக்குன்னு ஸ்கிரீன் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்பவே அழகான கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்காகவே இன்னைக்கு கிறிஸ்மஸ்க்காக வீக்கெண்ட் ஆஃபரை வெறும் நானூத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு போட்டுக்கிறோம். ஸோ சீக்கிரமா டக்கு டக்குன்னு பை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் முடிஞ்சு நெக்ஸ்ட் கண்டிப்பா வேற கலெக்ஷன் கண்டிப்பா உங்களை மீட் பண்றேன். அது ஒரு உங்களை விடைபெறுவது உங்கள் பயா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Lucky Silk எங்கேருந்து பார்க்க போகிறோம். இதான் நம்ம கோணியம்மன் கோயில், டவுன் ஹாலில் மெயினான ஒரு கோயில்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா மணிக்குண்டு தெரியுது பாருங்கள், அதுதான் சென்டர் பாயிண்ட் உங்களுக்கு. நம்ம கோயம்புத்தூர்லேயே வந்து சென்டர் சென்டர் பாயிண்ட்டு. இந்த மணிக்குண்டுக்கு ஆப்போசிட் தான் நம்ம ஷாப் இருக்குது. ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் வர ரூட்லேருந்து பார்த்தீங்கன்னா மணிக்குண்டுக்கு லெஃப்ட் சைடில் இந்த கட்டு வரும். ரெண்டு பக்கம் டாப்ஸ் கடையாக போட்டிருப்பாங்க, இதான் அடையாளம். இது உள்ள நேராக அப்படியே வந்தீங்கன்னா இங்கே கோட்டை ஈஸ்வரன் கோயிலும் இருக்கும் பாருங்கள். நான் ஸ்ட்ரைட்டாக காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. நேராக வரணும், வேறு ஈஸியான ரூட்டு தான் நம்ம ஷாப்புக்கு வர்றதுக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வரோம் பாருங்கள். ஸ்ட்ரைட்டு தான், நீங்கள் எங்கேயுமே நீங்கள் திரும்ப வேண்டியதில்லை, நேராக அப்படியே வந்துகிட்டே இருக்கலாம். இங்கே பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் ரோடு தான், எதுவுமே நீங்கள் கட்டில் திரும்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நான் சொல்கிற இடத்துல மட்டும் நீங்கள் திரும்பினா போதும். அப்படியே நேராக வந்துக்கிட்டே இருக்கணும். இதில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாவது லெஃப்ட்டு தான் நம்ம திரும்ப போகிறோம். அந்த அஞ்சாவது லெஃப்ட்டு வரப்போகுது. இங்கே பாருங்கள், இந்த ரெட் கலர் போர்டு இருக்குது பார்த்தீங்களா, ஆபிதா ஹோட்டல் ஹாஜியார் ஹோட்டல்னு இருக்கும். இந்த எல்லோ கலர் போர்டு ஹாஜியார்னு போட்டிருக்கு. அந்த கட்டில் ஆப்போசிட்டில் திரும்பணும். இங்கே பாருங்கள், இதான் நம்ம அந்த ரெட் கலர் போர்டு தெரியுதா உங்களுக்கு? அதுதான் நம்ம Lucky Silk கடை. இதான் ஹாஜியார் ஹோட்டல். இந்த கட்டில் தான் திரும்பணும். இங்கே பாருங்கள், அதுதான் நம்ம கடை வந்துருச்சு பாருங்கள். Lucky Silks போட்டு பார்த்தீங்களா, Lucky Silk and புர்கா, இதுதான் நம்ம ஷாப்பு.